Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வழியுரிமை சட்டம் 1882 பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். பட்டா நிலங்களாக இருந்தாலும் வந்து வழி விட்டு தான் ஆகணும். அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எவ்வளோ வழியை விடணும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து வழியுரிமை சட்டம் அப்படிங்கிறது 1882 வந்து கொண்டு வந்தாங்க. அதாவது லேண்ட் லாக்டு லேண்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்குது. லேண்ட் லாக்டு லேண்ட் அப்படிங்கிறது என்னென்னா, ஒருத்தர் வந்து ஒரு இடத்த வந்து ஆக்கிரமிப்பு பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டார் அப்படின்னா, அவங்க இடத்த சுற்றி இருக்கிற எல்லா இடத்தையும் வாங்கிடுறது. வாங்கிட்டா அப்படின்னா அவங்களுக்கு வந்து வழி இல்லாமல் போயிடும். அப்போ வந்து வேறு வழி இல்லாமல் அவங்க சுற்றியே வந்து அவங்க தான் இருக்காங்க அப்படின்னு அந்த இடத்த அவங்களுக்கே விற்பாங்க அப்படிங்கிற பட்சத்தில் வாங்குறதா வந்து இந்த நில ஆக்கிரமிப்பு அப்படிலாம் சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு கேஸில் நமக்கு வந்து வழி இல்லாமல் போயிருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழியுரிமை சட்டம் வந்து நமக்கு வழியை வாங்கி தரும். அதாவது வண்டி தடம், அதாவது ஒரு 30 அடி பாதை 20 அடி பாதையாவது மினிமம் வந்து விடணும் ஒரு இடத்துக்கு வந்து போகிறதுக்கு. அது வந்து ரோட்ல இருந்து எந்த இடத்துல வந்து பக்கமாக இருக்கோ அவங்க இடத்த வழியாக வந்து நம்ம போய்க்கிறதுக்கு உண்டான வழியை வந்து உரிமை செய்கிறதா வந்து இந்த வழியுரிமை சட்டம். அதாவது அந்த இடத்துக்கு போகிறதுக்கு உண்டான வேறு எந்த வழியும் இருக்கக்கூடாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு வழி இருக்கும், ஆனால் அதில் அந்த வழி வந்து சுற்றி தான் போகணும், எனக்கு வந்து நேரு போகிற மாதிரி எனக்கு வழி வேணும் அப்படின்னு நம்ம வழியுரிமை சட்டத்தில் கேட்க முடியாது. அதாவது ஒரு இடத்துக்கு வந்து பாதையே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இதை வந்து பண்ணலாம். இது வந்து எங்கே வந்து பிரச்சனையாகும் அப்படின்னா, எல்லா இடத்துக்குமே வந்து மேக்ஸிமம் வழி இருக்கும். இந்த பட்டா போட்டு தந்திருப்பாங்க. அந்த மாதிரி பட்டா போட்டிருக்க பூமியெல்லாம் வந்து உள்ளே இருக்கும், ரோட்லேருந்து கொஞ்சம் உள்ளே இருக்கும். அதுக்கு முன்னாடி இருக்க இடத்தையெல்லாம் வந்து யாராவது வந்து வாங்கியிருப்பாங்க. இப்போ இந்த பட்டா போட்டிருக்க பூமி வந்து உள்ளே இருக்கிறதுனால அது வந்து கவர்மெண்ட்டோட புறம்போக்கு நிலமாக இருக்கலாம். அதுக்கு வந்து பட்டா போட்டு தந்திருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து வழி வந்து பெருசாக இருந்திருக்காது. ஸோ அதுக்கு வந்து வழியிடுறதுல தான் வந்து இந்த பிரச்சனைகள் வந்து வந்திருக்கும். ஏன்னா வந்து அந்த கவர்மெண்ட் நிலத்தை சுற்றி வந்து நிறையா பேர் வந்து ஜமீன்தார்கள் இவங்கெல்லாம் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அது அந்த எல்லாமே வந்து பத்திரப்பதிவு நடந்து அது வந்து வேற ஒருத்தர் வாங்கி போய் வச்சுருப்பாங்க. இப்போ வந்து அந்த இடத்துக்கு போகிறதுக்கு தான் வந்து இப்போ பிரச்சனைகள் இருக்கும். அப்போது அந்த இடத்துக்கு வந்து பட்டா பூமி தானே, அது வந்து கவர்மெண்ட் சும்மா தானே கொடுத்துருக்கு, அதனால நான் என்னோட இடத்தையெல்லாம் வந்து வெளியிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து சொல்கிறத வந்து தடுக்கிறதா இந்த வழியுரிமை சட்டம். ஸோ இது எல்லாமே வந்து இப்போ மோஸ்ட்லி வந்து சார்ட் அவுட் ஆயிடுச்சு. இன்னமும் வந்து கொஞ்சம் இடத்துல மட்டும்தான் இந்த வழியுரிமை சட்டத்தெல்லாம் யூஸ் பண்ணி அந்த வழியை வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பட்டா வாங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த இடத்துலலாம் வந்து வாங்கிட்டு ரொம்ப நாளுக்கு அங்கே வந்து குடியிருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து வேறு சிட்டிக்கு எங்கேயாவது மூவ் ஆகிருப்பாங்க. இப்போ அந்த இடத்துல வந்து பெருசாக யாரும் இருக்க மாட்டாங்க, சும்மா தான் இருந்திருக்கும். அதனால் அந்த வழிகள்லாம் வந்து பொதுவாக வந்து மூடி இருக்கும். ஸோ இப்போ அந்த இடத்துலலாம் வந்து இந்த வழியுரிமை சட்டம் யூஸ் பண்ணி அந்த வழியை வந்து வாங்குறாங்க. நீங்கள் என்னதான் வந்து உங்கள் லேண்டாக இருந்தாலும் அந்த வழியுரிமை சட்டம் வந்து வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த பட்டா நிலத்துக்கும் வந்து நீங்கள் வழி விட்டு தான் ஆகணும். அது வந்து ஒரு 20 அடியிலேருந்து 30 அடி வந்து நீங்கள் கண்டிப்பாக தடம் வந்து விடணும். ஸோ அது வந்து 20 அடி 30 அடி தடம் அப்படிங்கிறது வந்து வண்டி பாதை அப்படிங்கிறதுனால முன்னாடி வந்து மாட்டு வண்டி போகிறதுக்கு உண்டான பாதை, அதாவது 20 அடி அப்படின்னு வச்சுருந்தாங்க. இப்போ வந்து நமக்கு அக்சஸ் பண்ணுறதுக்கு ஒரு மினிமம் 30 அடி தடமாவது வந்து விடணும். இப்போ DTCP approval இது எல்லாத்துக்குமே வந்து 30 அடி தடம் வந்து கேட்குறாங்க. ஸோ அதனால் வந்து 30 அடியிலேயாவது நீங்கள் தடம் வந்து விட்டு தான் ஆகணும். ஸோ இதை தான் வந்து இந்த வழியுரிமை சட்டம் வந்து சொல்லுது.
இந்த வழியுரிமை சட்டம் எதை எதெல்லாம் வந்து என்ஷூர் பண்ணுது அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நீர்ப்பாசனம், அதாவது அவங்க இன்னொருத்தர் வழியாக வந்து நம்ம தண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு, நம்ம நீர் பாசனத்துக்கு ஏதாவது வந்து நம்ம காட்டில் வந்து ஏதாவது போட்டிருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு வந்து தண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த இது வந்து அந்த வழியை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து நம்ம நார்மல் குடி தண்ணீர் கொண்டு வரக்கோ இல்லை வந்து வடிகால் தண்ணீர் வந்து வெளியே கொண்டு போகிறக்கோ வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து வண்டிகள் போகிறக்கு, கால்நடைகள் வந்து மேய்க்கிறக்கு, இதுக்கெல்லாத்துக்கும் வந்து கொண்டு போகிறக்கு இந்த வழியை வந்து விடணும். அடுத்தது வந்து வெளிச்சம். ஸோ ஒரு சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு 15 அடிக்கு 20 அடிக்கு வந்து இதை கட்டிடுறாங்க, காம்பவுண்ட்லாம் கட்டிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி கட்டிட்டு நமக்கு வர வெளிச்சத்தை வந்து தடுக்கிறாங்க. ஸோ அதை எல்லாத்தையும் வந்து கண்டிப்பாக வந்து இந்த வழியுரிமை சட்டம் மூலமாக வந்து இடிக்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதை எல்லாத்தையும் வந்து இப்போது எராடிகேட் பண்ணிட்டு வருது கவர்மெண்ட்டு. ஏன்னா வந்து அந்த பக்கத்தில் வந்து ஏதாவது காலனியாக இருக்கும். ஸோ அதை வந்து நான் மறைச்சி கட்டுறேன் அப்படின்ட்டு 15 அடிக்கு வந்து செவுரு கட்டுறாங்க. இப்போ நிறையா ரீசெண்டாக வந்து அந்த செவுரு இடிஞ்சு வந்து நிறைய பேர் இறந்துட்டாங்கன்னு கூட வந்து நியூஸ்லாம் வந்து வந்தது. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால அதையெல்லாம் வந்து தடுக்கிறது தான் வந்து இந்த வழியுரிமை சட்டம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.